Hey guys, welcome to our channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் நினைக்கக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் இப்போ உங்ககிட்ட பேசாமல் இருக்காங்க அப்படின்னா அந்த பர்சனை வந்து ரொம்ப ஈஸியாக சுலபமாக கால் பண்ண வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான callmanifestation technique தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மெத்தடை வந்து நீங்கள் கால் மேனிஃபெஸ்டேஷனுக்கு மட்டும் இல்லை, உங்கள் லைஃப்பில் வந்து என்னென்ன தேவைகள் இருக்கோ, இப்போ உங்களுக்கு பணம் தேவை இருந்துச்சு அப்படின்னா அதுக்காக இதை பயன்படுத்தலாம். உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனை இருக்குது, உங்கள் ரிலேஷன்ஷிப்பை நல்லா கொண்டு போகணும், ஹெல்த்தியாக கொண்டு போகணும் அப்படின்னா அதுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம். ஸ்பெசிஃபிக் பர்சனை வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்காக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதுக்காக இந்த மெத்தடை வந்து நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். ரொம்பவும் சுலபமான ஒரு மெத்தட் இது. ப்ராப்பராக நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த விஷயம் வந்து ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம், எந்த நேரத்தில் வேணும்னாலும் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடை வந்து செய்கிறப்போ உங்களுடைய mind வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் என்ன ஒரு விஷயத்துக்காக இந்த மெத்தடை செய்ய போகிறீங்களோ அதில் முழுமையான நம்பிக்கை இருக்கணும். உங்களை நீங்கள் முழுமையாக நம்பணும். கண்டிப்பாக எனக்கு இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முழுமையாக பிரபஞ்சத்தையும் நம்பி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் ரிசல்ட் கிடைக்கும். நம்பிக்கையே இல்லாமல் நீங்கள் அறகுறை மனசோட பண்ணீங்க அப்படின்னா அதுக்கான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஏன் கிடைக்காது அப்படின்னா அறகுறை மனசோட தான் நீங்கள் கேட்குறீங்க. அப்போ அந்த பிரபஞ்சத்துக்கு அறகுறையாக தான் புரியும். ஒரு விஷயத்தை நீங்கள் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணிவிட்டு இது எனக்கு கிடைக்கும், கண்டிப்பாக எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அடம் பிடிச்சி ஒரு குழந்தை மாதிரி அடம் பிடிச்சி நீங்கள் ரிப்பீட்டடாக பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்குறப்போ கண்டிப்பாக பிரபஞ்சம் அதை உங்களுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா பிரபஞ்சம் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதை நீங்கள் ஏற்றுக்கிற mind செட்டு, நீங்கள் கேட்கக்கூடிய mind செட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும். அதுதான் பிரபஞ்சத்துக்கு எப்போவுமே மொழி முக்கியம் கிடையாது, வைப்ரேஷன் தான். அந்த வைப்ரேஷனை கரெக்டாக கொடுத்து நீங்கள் ஒரே ஹோப்பில் நீங்கள் போய்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு சுலபமாக நடக்க ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த மெத்தடு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, ஒன் சைடு லவ்வில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இதில் பயன்படுத்த வேண்டியது ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்தணும். நீங்கள் பணத்தை அட்ராக்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா க்ரீன் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. நண்பர்களுக்காக இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறீங்க, ஜாபுக்காக இந்த மெத்தடை செய்கிறீங்க, பிற தேவைகளுக்காக நீங்கள் இதை செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இதில் ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு இப்போ கார் வாங்கணும் அல்லது வீடு வாங்கணும், இந்த மாதிரி தேவைகளுக்காக நீங்கள் க்ரீன் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க.
இந்த மெத்தடை செய்கிறப்போ அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. எந்த இடத்துல உட்காந்தா உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கோ, மன நிம்மதியாக இருக்கோ அந்த ஒரு பிளேஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டு அதுக்கு மேலே நீங்கள் உட்காந்துக்கோங்க. உங்களுடைய பூஜை ரூமில் உட்காந்துட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்களுடைய தனி ரூமில் உட்காந்துட்டு இந்த மெத்தடை செய்யலாம். மற்றவங்க உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நீங்கள் பயந்து பயந்து மெத்தடை செய்யக்கூடாது. உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ கண்ணை மூடிட்டு அந்த விஷயம் உங்களை நடந்து முடிஞ்ச மாதிரி விஷுவல் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு பிடிச்ச பர்சன் வந்து கால் பண்ணணும் அப்படின்னா அவங்க உங்களுக்கு கால் பண்ணுறாங்க. உங்கள் மொபைலில் நீங்கள் என்ன நேமில் வந்து அவங்க பேரை வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கீங்களோ அங்கே அவங்க பேர் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் கரெக்டாக தெரியுது. அது மட்டும் இல்லாமல் அந்த நபருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ரிங்டோன் செட் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதே ரிங்டோன் வந்து உங்களுக்கு கேட்குது. அப்படி இல்லைன்னா உங்கள் மொபைலில் வந்து ஜென்ரலாக என்ன ரிங்டோன் வச்சுருக்கீங்களோ அந்த ரிங்டோனில் வந்து கால் வருது. இதை வந்து நீங்கள் ப்ராப்பராக விஷுவல் பண்ணணும். நீங்கள் அவங்க ஃபோன் வந்ததுமே அவ்வளோ ஹாப்பியாக இருக்கீங்க, அட்டன் பண்ணி பேசுகிறீங்க, அந்த பர்சன் உங்ககிட்ட ரொம்ப நல்லா பேசுகிறாங்க. இதை மட்டும் நீங்கள் விஷுவல் பண்ணாலே போதும். உங்களுக்கு பிடிச்ச கார் வேணும், பிடிச்ச வீடு வேணும் அப்படின்னா அந்த வீட்டில் நீங்கள் வாழ்கிறீங்க, அந்த வீடை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. ஒவ்வொரு இடம், ஒவ்வொரு ரூமு, ஸோ எப்படி எப்படி நீங்கள் நினச்சிங்களோ அந்த மாதிரி அந்த வீடு வடிவமைப்புகள் எல்லாமே இருக்குது அப்படின்னு வந்து நீங்கள் அதை விஷுவல் பண்ணணும். காரும் சேம் தான். எப்படி என்ன கார் நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, என்ன கலரில் இருக்கணும், என்ன பிராண்டில் இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்களோ அந்த கலர்ஸ் பிராண்டில் இருக்குது. அவ்வளோ ஹாப்பியாக நீங்கள் அந்த காரை ஓட்டிகிட்டு போகிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க. நல்லா சாங் பாடிக்கிட்டே நல்லா வைப் பண்ணிக்கிட்டே அந்த காரில் நீங்கள் போகிறீங்க. இந்த மாதிரி ஹாப்பியாக நீங்கள் விஷுவல் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு பிடிச்ச பர்சனை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னா உங்களுடைய பேரண்ட்ஸு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னா உங்கள் பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணிட்டாங்க, மன மேடையில் வந்து நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச பர்சனும் இருக்கீங்க, அந்த பர்சன் உங்களுக்கு தாலி கட்டுறாங்க. சந்தோஷமாக உங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து உங்களுடைய கையை பிடிச்சி உங்களுடைய பார்ட்னர் கையில் வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நீங்கள் விஷுவல் பண்ணுங்கள். இந்த மாதிரி தான் என்ன விஷயம் வேணுமோ அந்த விஷயம் நடந்து முடிஞ்ச மாதிரி நீங்கள் விஷுவல் பண்ணணும். உங்களுக்கு பிடிச்ச வேலை அப்படின்னா அந்த வேலையில் போய் உட்காந்துட்டீங்க, நீங்கள் நினச்ச மாதிரி சேலரி வருது, அங்கே இருக்கக்கூடிய உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், டீம் லீடர், மேனேஜராக இருக்கட்டும், எல்லாருமே உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக அந்த ஜாபை வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணி அந்த ஒர்க்கை நீங்கள் பண்ணுறீங்க. இந்த மாதிரி விஷுவல் பண்ணுங்கள். பணம் அதே மாதிரி தான், எவ்வளோ பணம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எஃபர்ட் போடுறீங்க, உங்களுடைய வேலைகளை ப்ராப்பராக செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, அதுக்கான பணம் வந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் விஷுவல் பண்ணுங்கள். விஷுவல் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து வச்சுருக்க பென் எடுத்துகிட்டு உங்களுடைய இடது மணிக்கட்டில் இந்த நம்பரை நீங்கள் எழுதணும். Double one double one angel number. இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஏஞ்சல் நம்பர், உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு ஏஞ்சல் இது. எந்த ஒரு தடங்களாக இருந்தாலும் சரி, தடங்களை உடைச்சி உங்களுக்கு அழகாக வழிகாட்டி உங்களுடைய வெற்றிக்கான பாதையை வந்து கொண்டு போய் சேர்ப்பாங்க. டபுள் ஒன் டபுள் ஒன் ஏஞ்சலை நீங்கள் மனசார நினச்சிட்டு இந்த நம்பரை நீங்கள் எழுதணும். எழுதி முடிச்சுட்டு கொஞ்சமாக பச்சை கற்பூரம் எடுத்து பவுட்ரு பண்ணிக்கோங்க.
அதை வந்து நீங்கள் எழுதின அந்த நம்பர்ஸ்க்கு மேலே நீங்கள் தேய்ச்சா போதும். தேய்க்கிறப்போ உங்களுடைய விஷ் வந்து நடந்து முடிஞ்சிடுச்சு, இந்த பிரபஞ்சமும் இந்த ஏஞ்சலும் உங்களுக்கு அதை நடத்தி கொடுத்துட்டாங்க அப்படின்னு நீங்கள் மனசார அவங்களுக்கு நன்றியை தெரிவிங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் எவ்வளோ டேஸ் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னா இருபத்தி ஒரு நாட்கள் வந்து கண்டினியூவாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நீங்கள் கால் மேனிஃபெஸ்டேஷனுக்காக இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபைவ் டேஸ் செஞ்சால் போதும். உங்களுக்கு அதுக்குள்ளாடி அந்த பர்சன் வந்து கால் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதை ஸ்டாப் பண்ணிக்கலாம். எப்போ கால் வருதோ அப்போ இந்த மெத்தடை நீங்கள் ஸ்டாப் பண்ணிடுங்க. இப்போ நீங்கள் பிற தேவைகளுக்காக பண்ணுறீங்க அப்படின்னா இருபத்தி ஒரு நாட்களும் நீங்கள் இதே மாதிரி நீங்கள் செய்யணும். டெய்லியுமே நீங்கள் காலையில் செய்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. இப்போ நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க, இப்போ வெளியே எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா காலையிலேயே நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அந்த டே ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப mind ஃப்ரீயாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப பாசிட்டிவாக இருப்பீங்க. சோம்பேறித்தனமாக இருந்தது எல்லாமே மாறி உங்களை யாரோ வழி நடத்துகிற மாதிரி எல்லாமே ஃபீல் பண்ணுவீங்க. Double one double one numbers எல்லாமே உங்கள் கண்ணில் பட ஆரம்பிக்கும். நீங்கள் சோஷியல் மீடியாவில் பார்க்கலாம், இல்லை வந்து கிளாக்கில் நீங்கள் பார்க்கலாம், இல்லை உங்களுடைய சிஸ்டமில் நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு வேலை வந்து இந்த double one double one angel number உங்கள் கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னா நீங்கள் கரெக்டாக manifestation பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஏஞ்சல் உங்கள் கூடவே வந்து ட்ராவல் பண்ணுறாங்க. நீங்கள் எப்போவுமே double one double num number பார்க்குறப்போ இந்த ஏஞ்சலுக்கு வந்து நன்றியை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் தெரிவிக்கணும். உங்களுடைய நன்றி உணர்வு உங்களுடைய ஆழ் மனதிலிருந்து வரக்கூடியதாக இருக்கணும். சும்மா வந்து நன்றின்னு சொல்லிட்டு விடக்கூடாது. உணர்வு பூர்வமாக நீங்கள் நன்றியை தெரிவிக்கணும். எப்போ ஒரு விஷயத்துக்கு எல்லாமே நீங்கள் வந்து உணர்வு பூர்வமான நன்றியை கொடுக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேவராக நடக்க ஆரம்பிக்கும். ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.